Arthamulla Aanmigam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, மந்திரங்கள் சமஸ்கிருத மொழியில் இருப்பது ஏன்? வடமொழி மந்திரங்களின் ஒலி வடிவிற்கு அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அழகா கேட்டிருக்கா பாருங்கோ, வடமொழி மந்திரங்களின் ஒலி வடிவத்திற்கு அப்படின்னு சொன்னா அந்த ஒலி வடிவத்திற்கு அப்படி என்ன சிறப்பு? இந்த ஒலி வடிவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்படியே மைண்ட்ல ஓரமா வச்சுக்கோங்க. இப்படியே இந்த சமஸ்கிருதம் அப்படிங்கிறத வந்துட்டோம்னா, இந்த சமஸ்கிருதம் என்பது தேவ பாஷை என்றே அழைக்கப்படுகிறது. சார், அனைத்தையும் கடந்தவன் தானே கடவுள், கடவுளுக்கு என்று தனியாக ஒரு மொழி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டா, இதை தேவ பாஷைன்னு தான் சொல்லியிருக்காளே தவிர எல்லா மொழியுமே நிச்சயமாக கடவுளுக்கு தெரியும். ஆனால் அதை ரீச் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதற்கு இந்த வடமொழி, அதாவது சமஸ்கிருதம் என்பது தேவைப்படுகிறது. சார் கொஞ்சம் புரியிற மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னா, இப்போ இன்னைக்கு எடுத்துப்போமே, இன்றைக்கு பார்த்தோமே ஆனால் இந்த கணினி பயன்பாடு அல்லது ஒரு அலைபேசி பயன்பாடு, ஒரு செல்போன் பயன்பாடுங்கிறது எல்லாருமே வச்சுட்டு இருக்கோம். அந்த செல்போன்ல பார்த்தோம்னா எல்லா மொழிகளையுமே நாம் உபயோகப்படுத்துகிறோம். அந்த ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுல தமிழ்ல டைப் பண்றோம், சம்ஸ்கிருதத்துல டைப் பண்றோம், தெலுங்குல டைப் பண்றோம், மலையாளத்துல டைப் பண்றோம், ஹிந்தியில டைப் பண்றோம், இங்கிலீஷ்ல டைப் பண்றோம், எல்லா மொழியிலையும் டைப் பண்றோம். ஆனால் அதற்கு அந்த மொழியினை நாம் வெளியில டைப் பண்ணா கூட அதை உள்வாங்கி அதற்கு ஒரு கமாண்ட்ஸ் அப்படிங்கிறது போறது இல்லையா? அந்த கமாண்ட்ஸ் பார்த்தோம்னா அதற்கென்று ஒரு மொழியை கிரியேட் பண்ணி வச்சிருக்கா தெரியுமா? இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற பசங்களுக்கு தெரியும், சி, சி பிளஸ் பிளஸ், அப்புறம் ஜாவா ஸ்கிரிப்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய படிச்சுட்டு இருப்பா தெரியுமா? இதனை கொண்டுதானே அடிப்படையை அவர்கள் உருவாக்குகிறார்கள். ஆக நம்முடைய பிரார்த்தனை என்பது எப்படி வேண்டுமானால் இருக்கலாம், நம்முடைய பிரார்த்தனை நம்முடைய மொழியிலே இருக்கலாம். அது அங்கே சென்று அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு மொழி என்பது தேவைப்படுகிறது அல்லவா? அந்த கம்ப்யூட்டரை இயக்குவதற்கு, அதனை ஆப்ரேட் பண்றதுக்கு எப்படி C, C plus plus, Java script எல்லாம் தேவைப்படுறதோ அதுபோல அந்த தேவ பாஷை என்கின்ற அந்த கமாண்ட்ஸ் அப்படிங்கிறத கொடுக்கணும் இல்லையா? அந்த கமாண்ட்ஸ் போய் ரீச் ஆகிறதுக்கு இந்த சம்ஸ்கிருத மொழி என்பது தேவைப்படுகிறது. இப்ப நம்ம அந்த ஒலி வடிவம்னு சொன்னோம் தெரியுமா? இந்த ஒலி வடிவம், ஒலின்னு சொன்னா சவுண்டு, அந்த சவுண்டுக்கு ஒரு வடிவம், இது வந்து அதுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்கிறா இல்லையா? அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்களேன். இந்த ஒலின்னு சொன்னாலே நமக்கு அந்த மியூசிக் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடுறது. இந்த இசையமைப்பாளர்கள்லாம் பார்த்தோம்னா ஒரு பாட்டை கம்போஸ் பண்ணும் பொழுது அதனுடைய ஸ்வரத்தினை குடிப்பதற்காக அதற்கு ஒரு வடிவத்திலே ஒரு லெட்டர்ஸ் மாதிரிலாம் எழுதியிருப்பா தெரியுமா? அங்க பார்த்தோம்னா அது நம்ம சாதாரண மனிதர்களுக்கு புரியாது, அவர்களுக்குத்தான் புரியும், அந்த இசை கலைஞர்களுக்கு புரியும். அவர்களுக்கு புரிகின்ற விதமாக நிறைய சிம்பிள்ஸ்லாம் போட்டு போட்டு வச்சிருப்பா தெரியுமா? அதனை எப்படி சொல்வார்கள்னு சொல்லி பார்த்தோம்னா நோட்ஸ் அப்படிங்கிற ஒரு பெயர்ல தானே சொல்வார்கள். இந்த நோட்ஸ் அப்படிங்கிறத கொடுக்குறா இல்லையா, அதற்கென்று ஒரு வடிவத்தை கிரியேட் பண்றா இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த சமஸ்கிருதம் என்பதும் ஒலி வடிவாக மாறி அந்த இறைவனை எளிதிலே சென்றடைவதற்கு நம்ம என்ன பர்பஸ்க்காக நம்ம அந்த பூஜையை பண்றோமோ அதனை அங்கே சென்று செலுத்துகின்ற விதமாக அந்த கமாண்ட்ஸின் மூலமாக அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு போவது இல்லையா. டிரான்ஸ்லேட்னு சொல்றதை விட டிரான்ஸ்மீட் அப்படின்னே சொல்லலாம். அந்த டிரான்ஸ்மிட்டராக, அதாவது அந்த ஒளி பரப்பு அப்படின்னு சொல்றோம் தெரியுமா, அதனை பரப்பி அந்த ஒளிபரப்பின் மூலமாக அங்கே சென்று சேர்வதற்கு, நம்முடைய பிரார்த்தனையாது சென்று சேர்வதற்கு இந்த சமஸ்கிருத மொழியிலே இருக்கக்கூடிய மந்திரங்கள் தேவைப்படுகிறது. அதிலேதான் அதற்குரிய அந்த ஸ்வரம் அப்படின்னு சொல்லுவார். ஸ்ருதி மற்றும் ஸ்வரம் மற்றும் சாகித்யம் இது அனைத்துமே ஒன்றாக கலந்திருக்கிறது. சரியான முறையிலே அந்த கம்போசிங் என்பது அமைகிறது. மந்திரங்களை கூட நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மனப்பாடம் பண்ற மாதிரி சொல்லிட முடியாது. அங்க பார்த்தோம்னா மந்திரங்களிலே ஏற்ற இறக்கம் என்பது உண்டு. உச்சரிப்பு, ஒலி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சவுண்ட் உச்சரிப்பிலேயே வித்தியாசம் என்பது உண்டு. அந்த வேவ்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஏற்ற இறக்கங்களை மிகச் சரியான முறையிலே துல்லியமான முறையிலே கொண்டு சென்று சேர்ப்பதற்குத்தான் இந்த சமஸ்கிருதம் என்பது தேவைப்படுகிறது. ஈஸியான கம்பாரிசன், நம்ம எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு கம்பாரிசன்ல தான் நான் இந்த கம்ப்யூட்டருங்கிற விஷயத்தை எடுத்துட்டேன். கம்ப்யூட்டருக்கு என்று ஒரு லாங்குவேஜ் தேவைப்படும் பொழுது கடவுளுக்கு என்று ஒரு லாங்குவேஜை நம்முடைய ரிஷிகள் என்பவர்கள் ஏற்கனவே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இறைவனை சென்று சேர்வதற்காகத்தான் அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களாக இவர்கள் செயல்பட்டு இவர்கள் அந்த லாங்குவேஜை கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் என்று ஒன்று இருப்பதை போல கடவுளுக்கான லாங்குவேஜாக இந்த சமஸ்கிருத மொழியினை உண்டாக்கி வைத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக இந்த ஒலி வடிவமானது அந்த ஒளிமயமாக இருக்கக்கூடிய இறைவனை சென்று சேர்கிறது. அதன் மூலமாக நமக்கான பிரார்த்தனை என்பது மிக எளிதாக இமீடியட்டா உடனுக்குடனாக கிடைத்து விடுகிறது என்பதுதான் அதற்கான விளக்கம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.